நாம் தமிழ கட்சிக்கு வாக்களிப்போம் நாளைய தலைமுறைக்கு வாழ்வளிப்போம் என்ற உன்னத நோக்கத்தோடு விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலின் இறுதி பரப்புரை நடந்து கொண்டிருக்கிறது எனக்கு முன்பாக பேசிய மரியாதைக்குரிய அண்ணன் களஞ்சியம் அவர்கள் சொன்னார்கள் கூட்டத்தில் ஓரத்தூர்காரங்க யாருமே வரலன்னு அண்ணன் களஞ்சியம் அவர்கள் உள்ளே உட்கார்ந்தனால தெரியல சுத்தி நிற்கிற அத்தனை பேருமே ஓரத்தூர்காரங்க தான் அண்ணன் சீமான் பேசுகிறார் என்றால் தமிழ்நாட்டு அரசியலில் சுவரொட்டி இல்லாமல் கூடுகிற ஒரு கூட்டம் அது அண்ணன் சீமானுக்கு மட்டும்தான் நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான் எல்லா ஊரிலும் தமிழர்கள் வீர தமிழர்கள் மண்ணையும் மக்களையும் நேசிக்கக்கூடியவர்கள் சாதி மதம் கடந்து நிற்பவர்கள் நல்ல அரசியல் பிறக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் காமராஜர் போன்ற ஒரு அரசியல் வர வேண்டும் கக்கன் போன்ற அமைச்சர் வர வேண்டும் ஜீவானந்தம் வர வேண்டும் சிங்காரவேலர் வர வேண்டும் வர வேண்டும் மூக்கையா தேவர் வர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நல்லவர்கள் எல்லா ஊர்லையும் இருக்காங்க அதே போல இந்த உரத்தூர் மண்ணிலும் மான தமிழர்கள் நிறைய இருக்காங்க நம்ம ரெண்டு பேரை வச்சுக்கிட்டு மொத்த ஊரையும் கணக்கு பண்ண முடியாது பிரபாகரன் பிள்ளைகள் அடிதடி அரசியல் பண்ண தெரியாது அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்கீங்க வடிவரசல் வேணாம் எங்க கிட்ட வேணாம் காட்ட மாட்டோம் வேணாம் நாங்க ஜாலியா ஒரு கட்சி தமிழ்நாட்டை ஜாலி அரசியல் பண்ணுது கூல அரசியல் பண்ணா யாரு அவன் டென்ஷனா இருக்கான் உதயநிதி ஸ்டாலின் கூட்டத்துக்கு பதினஞ்சாயிரம் பேர் கூட்டு வரணும் எவ்வளவு நீங்க எவ்வளவு கூட்டுறீங்க நீங்க ஐநூறு பேர் புன்முடி நீங்க எவ்வளவு கூட்டுறீங்க நீங்க ஐநூறு பேர் எங்க

ஒரு செங்கலூர் முட்டை எங்க அண்ணன் மதுரை முத்து மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி காமெடி இது மான் சல்லுன்னு போட சல்மான் அப்படிங்கிற மாதிரி இது முட்டை அது பேசுறது ஒரு கூமுட்டை அது பேசுறதுக்கு பதினஞ்சாயிரம் பேர் திறண்டான்னு பத்து லட்சம் பேர் திறண்டான்னு அப்படியே ரவாலிஷன் ஏற்பட்ட போகுதா அப்படியே கிளாஷன் ஏற்பட்ட போதா ஒரு பாட்டு கேட்டங்க நேற்று மரியாதைக்கு ஒரு நண்பர் நண்பர் அவர் பேரை அவர் பேரை சொல்லிடுவேன் பட் அவர் ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கு நானும் சொல்லலை ஒரு பாட்டு அனுப்பிச்சா போல நான் ஒரு நேற்று ஒரு பாட்டு பாடினால ப்ரோ இந்த பாட்டுல ப்ரோ இன்னொரு ப்ராட்டுக்கு ப்ரோ சூப்பர் ப்ரோப்னர் என்ன பாட்டு ப்ரோப்னா உதயநிதி உதயநிதி உலகம் போற்றும் உதயநிதி கலைஞர் பெயரனவன் தளபதியின் தமையனவன் இணக்கமாக நடந்திடுவான் எல்லோரையும் இணைத்திடுவான் குடிசைகளை ஒளிக்க வந்த உதயமான புதிய நிதி உதயநிதி உலய நிதி உலக உருட்டு உதயநிதி முட்டையை தூக்கிடுவார் கோவாக மாறிடுவார் மோடியை பார்த்து விட்டால் குப்புறப்படுத்து கும்பிடுவார் உதயநிதி உதயநிதி முப்பதாயிரம் கோடி கொள்ளையடிச்ச உதயநிதி மூவிஸில் திரையரங்கை ஆக்கிரமித்து திரைப்படங்களை நாசமாக்கிய திரையுலக கலைஞனவன் அல்ல திரையுலக கலைஞனவன் திறமையான மனிதனவன் அவன் நாங்கள திறமை இல்லாத மனிதனா யாரோடும் பழகிடுவார் இணக்கமாக நடந்துடுவார நாங்க எல்லாரையும் பார்த்தா கடிச்சு வச்சிருவோம் அவர் மட்டும் யாரோடும் பழகிடுவார் எல்லாரோடும் இணக்கமா நடந்துடுவார் இந்த பாட்டை வச்சே ஐம்பது வருஷமா ஓட்டங்க ஏழு ஆண்டுகள் சிறையில் இருந்த எங்கள் தாத்தன் கர்ம வீரர் கிங் மேக்கர் எங்கள் தாத்தன் கர்ம வீரர் காமராஜருக்கு பாட்டு இல்ல இந்திரா காந்திக்கு முன்னாடி ஒரு தலைவன் தமிழன் கால் மேல கால் போட்டு உட்கார்ந்தா அது எங்க தாத்தா காமராஜர் மட்டும்தான் ஏழு வருஷம் ஜெயிலு பாட்டு இல்லை மத்திய சிறைச்சாலை திருச்சி சிறைச்சாலை மத்திய பிரதேச ஆண்டுகள் தொழிலாளருக்காக போராடி என் சொல்லி மக்களை தாழ்த்தப்பட்ட மக்களை என்பது என் இதயத்தை ரத்தம் குடிப்பதற்கு சமம் என்று பேசிய முத்துராமலிங்க தேவர் ஒன்பது வருஷம் ஜெயிலில் இருந்தார் பாட்டு இல்லை காவா காலா லாவியா என்ற இரண்டு கப்பலை வாங்கி ஓட ஓட விரட்டி அடிச்ச வருஷம் பாட்டு இல்லை ஐம்பத்தி மூணு நாள் பாளையங்கோட்டை ஜெயில இருந்து போட்டு பாளையங்கோட்டை சிறகின் இல்லை பாம்புகள் பள்ளிகள் நடுவின் இல்லை அஞ்சாமல் இருந்தது யாரு அவர்தான் தலைவர் பார் ஆத்தாடி ஆத்தா ஐம்பத்தி மூணு நாளுக்கு பாட்ட போட்டு இந்த நாகூர் அடிவான் எங்க தாத்தன் ஒருத்தன் பாட்ட பாடி எங்க அண்ணன் ஒரு நாள் ரெண்டாயிரத்தி பதிமூணு நல்ல யாபருக்கு பசுமையா யாருக்கு திருச்சி ஏர்போர்ட்டு ஒரு கூட்டத்துக்கு வந்திருந்தாங்க அண்ணன் ஒரு ஒம்பது மணிக்கு ஏர்போர்ட்டில் உட்காந்துருக்காங்க ஏர் ஹோஸ்டர்ஸ்லாம் போயிட்டு அப்படி வரிசையா எங்க அண்ணன் கால் மேல கால் போட்டு உட்காந்து ஒரு பாட்டு பாடினாடு ஒட்டுமொத்த மொத்த ஏர்போர்ட் மிரண்டுச்சு ஐயா சார் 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 என்ன பண்ண தெரியுமா என்ன பண்ண தெரியுமா கள்ளத்தனம் செய்யும் கிராதகன் கருணாநிதி கள்ளத்தனம் செய்யும் கிராதகன் கருணாநிதி பொன்னான தமிழ்நாட்டை மண்ணோடு மண்ணாக்கி புதைத்திட்ட கருணாநிதி அண்ணாவின் பெயருக்கு களங்கத்தை விளைவித்த கருணாகம் கருணாநிதி அண்ணா வயசு பாத்துக்க சண்டாளன் கருணாநிதி வரல அன்ன வயசு வராது அதுப்பா அது சதிகாரன் கருணாநிதி அண்டाल என்கிற கருணாநிதி ஒரு சதிகாரன் கருணாநிதி வழக்கு போடுறதா பிக் பிரதர் போடு பிக் பாஸ் மேல போடு ஏ மேல போடாத ஏனா தி சாங் கிரெடிட் கோஸ் டு மிஸ்டர் செந்தமரன் சீமான் அவர் பிக் பிரதர் பாட்டை போட்டு பாட்டை போட்டு நாட ஏமாத்தி அந்த பாட்டு போட்ட கூட்டத்தை விடுகிற தேர்தலாக இந்த தேர்தல் இருக்க வேண்டும் அன்பிற்குரிய மக்களே விக்கிரவாண்டி சட்டமன்றத்தில் பதினாலு நாட்கள் தன் நெற்றி வேர்வை நிலத்தில் சொட்ட சொட்ட ரத்தம் வேர்வையாக மாற நாம் ஒவ்வொருவரும் உழைத்திருக்கிறார்கள் நீங்க பாருங்களேன் ஒரு படத்தை எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன் இப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன் எப்படி இருந்தேன் என் தங்கச்சி இப்படி ஆயிடுச்சு பாருங்க போடுங்கப்பா என் தங்கச்சி தங்கம் எப்படி ஆயிடுச்சு பாருங்க களத்தில் உங்களை நம்பி எங்கள் வீட்டு பிள்ளையை ஒப்படைத்திருக்கிறோம் மண்ணில் மகள் விக்கிரவாண்டில் எந்த இடத்தில் எதை செய்தால் என்ன சரியாகும் ஒரு மருத்துவருக்கு தான் தெரியும் எந்த மாத்திரை கொடுத்தா பிபி சரியாகும் எந்த மாத்திரை கொடுத்தா கொலஸ்ட்ரால் சரியாகும் எந்த மாத்திரையை கொடுத்தா அவனுக்கு காய்ச்சல் சரியாகும் காய்ச்சலுக்கு மாத்திரை மாத்திரல் எந்த மாத்திரை கொடுத்தா புண்ணு ஆறு அதே போல அவளுக்கு தான் தெரியும் அவளுக்கு தான் தெரியும் இந்த மண்ணின் மகளுக்கு தான் தெரியும் எந்த எந்த விக்கிரவாண்டியில் என்ன பிரச்சனை உரத்தூர்ல என்ன பிரச்சனை காணையில என்ன பிரச்சனை அவளுக்கு தெரியும் நம்பி வாக்கடியங்கள் நம்பிற்குரிய மக்கள் ரெண்டு ஆண்டு காலத்தில் தமிழ்நாட்டினுடைய சிறந்த சட்டமன்றமாக இதை மாற்றுவோம் நாம் துணை கட்சியினுடைய ஒளி வாங்கி சின்னோம் எங்களுக்கு ஏன் தெரியுமா ஒளி வாங்கி கொடுத்தாங்க ரொம்ப வழி தாங்கி நிக்கிறோம் அதனால ஒளி தாங்கி ஒளி வாங்கி சின்னத கொடுத்துருக்காங்க வாக்க போடுங்க சண்டையெல்லாம் நீங்க போடணும்னா பரந்தூர்ல ஐயாயிரத்தி எழுநூறு ஏக்கர் நிலத்த அங்க போய் சண்டை போடுங்க எசமானே சண்டை போடுகிற அண்ணன்மார்களே உங்கள் வீரத்தை உங்களுடைய உடல் உழைப்பை உங்கள் ஆற்றலை ஐயாயிரத்தி எழுநூறு ஏக்கர் யார் இடத்தை இந்த மண்ணின் போருகுடி பறையர் படையாச்சி இடத்தை நாட்டுக்கு புழைக்க வந்த ஓங்கோல் கும்பல் எடுத்து அதானிக்கு கொடுக்குது முடிஞ்சா அங்க போய் சண்டை போடுங்க இந்த மேல் பாதி கிராமத்தில் திரௌபதி அம்மன் கோயிலுக்குள்ள படையாச்சியும் பறையரையும் நுழைய விடாமல் தடுக்கிறான் திராவிடன் அந்த கோவிலுக்குள்ள படையாச்சியும் பறையரையும் நுழைய விட உங்கள் வீரத்தை உங்கள் ஆற்றலை உங்கள் உழைப்பை உங்கள் கோபத்தை எல்லாவற்றையும் காட்டுங்க நாங்க உங்க வீட்டு பிள்ளைய உங்க அண்ணன் தம்பி எங்க கிட்ட காட்டாதீங்க வேணா ப்ளீஸ் புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கோங்க நன்றி வணக்கம் நாம் தமிழர் அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர் ஹுமாயின் கபீர் அவர்கள்